செம்ம பெருசுங்க, 5 கிலோ வரும். இன்னைக்கு ஒரு புடி வேற லெவல் பண்ண போறோம். என்னன்னு பாத்தீங்களா, நம்ம ஊர் ஆத்துல வலை விட்டோன்னா மீன் கிடைச்சிருக்கு. அந்த மீனை தான் பார்க்க போறீங்க. மீனை பாருங்க. இது ஒரு 1.25 கிலோ வரும் விரால். இது ஒரு 1.25 கிலோ வரும். இது ஒரு 3/4 கிலோ வரும் விரால். அது மட்டும் இல்லாம கெண்டை பிடிச்சேன். கெண்டை பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, வாய் வந்துருக்கு. கெண்டை உசுரா இருக்கு. இது வந்து வவ்வா குட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ மேலே பெருக்கும். அது 5 கிலோ வரைக்கும் போகும் பெருசா விட்டாக்கா. வவ்வா குட்டி. அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாம இதை விட ஒரு பெரிய மீன் காட்ட போறேன். நானே ஷாக் ஆயிட்டேன் அந்த மீனை பார்த்துட்டு. பாக்குறீங்களா? வாங்க. இது உள்ளதான் இருக்குது பெரிய மீன். எடுக்க போறோம், பயமா இருக்கு. இதுதான் அந்த பெரிய மீன். இதுக்கு பேர் வந்து கல்லு விரால்னு சொல்லுவாங்க. தெரியுங்களா? கல்லு விரால். ஒரு 5 கிலோ இருக்கும் இது. அப்படியே என் தலை உயரத்துல இருந்து வைக்கிறேன், என் இடுப்பளவு வருது பாருங்க மீன். தெரியுதா? 5 கிலோ வரும். உசுரா இருக்குது, பயமா இருக்குது. இப்போ எந்த நேரம் வேணா சிலும்பி அடிக்கலாம். பெரிய மீன். இதை வந்து நல்லா அப்படியே அறுத்து எடுத்துட்டு பகோடா போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கறியை பூரா பண்ணு பண்ணா அப்படியே ஆக்கிட்டு, கறி எப்படி அரியும் அது மாதிரி அரிஞ்சு மசாலா போட்டு ஊற வச்சு பகோடா போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இது நிறைய பேர் சொல்லுவாங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நிறைய தீங்கான விஷயம் நிறைய இருக்குது. அதையெல்லாம் மக்கள் தவிர்க்கிறாங்களா? குடியே குடிக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதை குடிக்கலையா? அந்த மாதிரி கிட்டத்தட்ட நான் கை பிடிச்சிருக்கேன் பாருங்க, தலையை மட்டும் தான் பிடிச்சிருக்கேன். இது வந்து கீழே வரைக்கும் கறி தான், வெறும் கறி தான். என் கையே வலிக்குது அந்த அளவு மீன் இது. நம்ம தண்ணியில் விட்டுருமா? உசுரா இருக்கு, தெரியுதுங்களா? அவ்வளோ உயிரா இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாரு. இப்போ தான் ஆட்டார் வலையில. ஆய் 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 பாருங்க, இப்படி போய் தலையை முழுகி இப்போ போய் வருது.